ஹலோ பிகினர்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, அம்மனுக்கு ஒரு பாவாடை தைக்க போகிறோம். அந்த கட்டிங் பார்க்க போகிறோம். பிகினர்ஸ்லாம் வந்துட்டு பாவாடை கற்றுக்கிறதுக்கு முன்னாலே இப்படி சாமிக்கு தைச்சி பழகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஆடி மாதன்றதுனால நம்ம தைச்சி கூட அம்மனுக்கு நம்ம போடலாம். பிகினர்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கின்னு ஒன்று தைச்சி சாமிக்கு கட்டி விடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி 1 மீட்டர் துணி எடுத்துக்கணும். நான் வந்து அம்மனுக்குன்றதுனால எல்லோ கலர் துணி எடுத்துட்டேன். 1 மீட்டர் துணி எடுத்துகிட்டு இதில் வந்து 2 பீஸ் வந்து நாடாக்கு நம்ம வெட்டி வெட்டி எடுத்துக்கணும். 2 பீஸ் எடுத்துக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு வந்துட்டு மேலே வந்து தாவாணி மாதிரி போடுற மாதிரி ஒரு 3 இன்ச்சுக்கு நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கணும். மீதி இருக்க துணியை வந்துட்டு 2ஆக ஃபோல்டு பண்ணி இந்த குறுக்காலை வந்து வெட்டி எடுத்துக்கணும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து இவ்வளோ பெரிய பீஸ் கிடைக்கும், பெரிய பீஸாக கிடைக்கும். இதை வந்து நம்ம பாவாடையாக கன்வெர்ட் பண்ணணும். அப்போது பெருசாக இருக்கும், ஃப்ரில்லு நல்லா வரும். அந்த மாதிரி நம்ம வந்துட்டு தைக்கணும். இப்போ வந்துட்டு இது பாருங்கள், நான் தைச்சிருக்கேன் பாருங்கள். அதை 2ஆக டிவைட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃப்ளிட்டாக ஒரு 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 இன்ச்சுக்கு ஒரு ஒரு இன்ச்சுக்கு அப்படியே ஃப்ளிட்டு வச்சுட்டு நாடா துணி சொன்னேன் பார்த்தீங்களா, நாடாவை வந்து இது மேலே அடித்து திருப்பி இந்த மாதிரி தைக்கணும். இப்போது நான் இதுதான் வந்துட்டு தாவாணி 3 இன்ச் 5 இன்ச்சு வச்சிங்கன்னா போதும். நம்ம தாவாணி துணிக்கு ஒரு நீட்டை துண்டை வெட்டி எடுத்துக்கிட்டால் கூட போதும். ரொம்ப அளவு மெஷர்மெண்ட்லாம் தேவையில்லை. சாமிக்கு அப்படியே போட்டு அழகாக சுற்றி விடுவாங்க. இது மட்டும் பாவாடை மாதிரி அழகாக கட்டுவாங்க. பாவாடை தைக்க கற்றுக்கணுன்றவங்களாம் நம்ம வந்து இந்த மாதிரி அம்மனுக்கு ஃபஸ்ட்டு தைச்சி பழகிட்டு அதுக்கப்புறம் குட்டி பாப்பாங்களுக்கு தைக்கலாம், அப்புறமா பெரியவங்களுக்கு தைக்கலாம். நீங்கள் சின்ன சின்ன சின்னதாக கற்றுக்கினீங்கனாவே உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். கீழே வந்து அழகாக இருக்கணுன்றதுனால நான் வந்து ஒரு லேஸ் வச்சு தைச்சிருக்கேன். பார்டர் வீட்டில் இருந்தால் கூட நம்ம பார்டர் வச்சு கூட தைக்கலாம். இதை பாருங்கள், நாடாக சுற்றி நம்ம இப்படி கட்டிடலாம் அம்மனுக்கு. அதை வந்து மேலே தாவாணியாக போட்டு ரொம்ப அழகாக பண்ணலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸி தான். அதை பாருங்கள், 1 இன்ச்சு பாக்ஸ் ஃப்ளிட்டு தெரியுதுங்களா? அப்படியே 1 இன்ச்சுக்காக ஃப்ளிட்டு வச்சுட்டு போகணும் மொத்த துணியை. இந்த ரெண்டும் கட் பண்ணது இங்கே ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதை பாருங்கள், ஜாயின் பண்ணியிருப்பேன். ஏன்னா ரொம்ப உயரம் தேவையில்லை, சாமி சிலை வந்து சின்னதாக தான் இருக்கும். அதனால் சின்னதாக தைச்சா போதும். அது மேலே இப்போ நம்ம நாடா வெட்டி வச்சோம் இல்லைங்களா, அந்த நாடாவை தைச்சிட்டு சென்டரில் வந்து இந்த தாவாணியை வந்துட்டு நம்ம தைக்கிறோம். சாமி மேலே போட்டு அழகாக புடவை மாதிரி கட்டிடுவாங்க. சின்ன இதுவை சின்ன சிலைக்கு தான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி பார்த்து எல்லாம் கற்றுக்குன்னு செஞ்சு கடவுளுக்கு எதுவுமே ஃபஸ்ட்டு கொடுங்க பிகினர்ஸ் எல்லாம். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பாப்பாங்களுக்கு செய்யுங்க, அதுக்கப்புறமா பெரியவங்களுக்கு செய்யுங்க. எல்லாம் நல்லா செய்யலாம், ரொம்ப ஈஸி தான். முதல்ல காட்டன் துணியில் செய்யுங்க. சிந்தட்டிக் வரும்போது ஃப்ளிட்டு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். காட்டனில் வச்சிங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.